கண்மணி இல்லம்.
அதுக்கு யூடியூப் சேனல்
இங்கே தான் சமையல் நடக்குது. சமைக்க போகிறோம். மஞ்சள் தூள் மங்களகரமாக மஞ்சள்
முதல்ல கழுவுறது
மங்களகரமா
மஞ்சள். இங்கே பார்த்தீங்களா?
எப்படி எடுக்கிறாங்க பாரு.
இந்த மூஞ்சியும் தெரியல, உன் கையும் தெரியல.
இது எத்தனை சீட் இருக்கும் அது தெரிஞ்சா நான் எங்க உட்காந்து. கடைசி நேரத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடக்கூடாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு
வந்து அவது இது வந்து வன்மத்தில் பண்றீங்க. இது வந்து நல்லா வந்துருச்சு. கரெக்டாக இருக்கணும். ஓகேவா? அரிசி கம்மியாக போட்டுக்கங்க.
தாய
தாய ஓவர்டேக்
வாவ்,
சாதாரணமாக சாப்பிட்றது கூட வீடியோ வழியாக ரசிச்சு சாப்பிட்டு.
ஹாய், வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் லாஸ்ட்டாக போட்ட வீடியோவோட கண்டினியூவேஷன் தான் இது. அந்த வீடியோ பார்க்கலாம், டிஸ்கிரிப்ஷனில் Link இருக்குது, பார்த்துட்டு இதை கண்டினியூ பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கண்மணி இல்லம். இது வந்து எங்கள் கொடி.
Just miss.
அதுக்கு யூடியூப் சேனல்
ஆக்சுவலாக இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணணும். ஆனால் நாங்கள் இந்த கடைகளுக்கெல்லாம் போயிட்டு இவ்வளோ பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்தனால ஒரு one and half hours travel பண்ண வேண்டியதாயிருச்சு. நம்ம தோழர் வந்து சமைக்கிறதுக்குன்னே பிரத்யேகமாக ஒரு இடத்த ரெடி பண்ணி வச்சுருக்காரு. அந்த இடம் ஆனால் மொட்டை மாடியில் இருக்குது. மூணு மாடி ஏறி வர வேண்டியதாயிருச்சு.
இங்கே தான் சமையல் நடக்குது. சமைக்க போகிறோம். இதான் கிச்சன்.
கழுவுனாக்கதானா?
ரைஸ்.
ஒரு நிமிஷம்.
நல்லா கழுவிக்கலாம் விடுங்க.
இது வந்து கோழிக்கறி.
பீஃபு
இது வந்து மாட்டுக்கறி.
இங்கே ஒரு வடை சட்டி இருக்குது, இதில் போட்டுருங்க. அது சாரி, ஐயோ இந்த ஃபோன் ஆக்டிவ்.
ரெசிபி சொல்லிட்டு எல்லாம் போட மாட்டீங்களா? மஞ்சள் தூள் மங்களகரமாக மஞ்சள்
முதல்ல கழுவுறது
மங்களகரமாக
மஞ்சள்.
முதல்ல முதல்ல கழுவுறேன் தோழர் எல்லாத்தையும்.
மஞ்சள்ல இருந்து.
அவ்வளோலாம் ஒன்றும் இல்லை. என் ஃபோனே நல்லா தான் இருக்கு.
மொழி வந்து பார்க்குறியா?
இல்லை.
வாங்கிட்டு வந்த எல்லாத்தையுமே க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அரிசி வந்து ரொம்ப கம்மியாக மூணே மூணு டம்ளர் தான் போட்டிருக்கோம். ஒவ்வொன்றா தோழர் வந்து கழுவி கழுவி வச்சிட்ருக்காரு சுத்தமாக. அடுத்த வேலையாக புதினா கிள்ளி போடுறத அசைன் பண்ணிட்டு போயிருக்காங்க இவங்களுக்கு. இவர் அந்த வேலையை பார்த்துட்ருக்காரு. அடுத்ததாக ஃபிஷ் ஃப்ரை செய்யறதுக்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போவே மசாலா தடவி ஊற வச்சிட்டோம்னா கடைசியில் பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
வஞ்சரம் ஃபிஷ் ஃப்ரை தான் செய்ய போகிறோம். இந்த ரெசிபி வந்து நம்ம சேனலில் ஷார்ட்ஸாகவும் இருக்குது ஒன் மினிட்ல. உங்களுக்கு வேணும்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெசிபி பை தோழர் விஜயகுமார்.
நான் போய் காமிச்சிட்டு வரேன். இங்கே பார்த்தீங்களா?
போட்டோ இப்படி பண்ணதுக்கப்புறம்
மசாலா தடவி ஒரு ஓரமாக வச்சாச்சு. அடுத்ததாக தேவையான காய்கறிகளை நறுக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்படியே சைடில் ரசத்துக்கு தேவையான எல்லாத்தையும் தோழர் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
This is for rasam.
போட்டே வச்சிருக்கேன்.
வேக வைக்கிற ரசம் தானா?
ரசமே தேவையில்லையே.
நல்லா எல்லாத்தையும் சேர்த்து தக்காளிலாம் கூழ் கூழாக இருக்கணும்.
அப்படி எப்படி இதுக்கு மேலே கூல் ஆகாது. இது
எப்படி எடுக்கிறாங்க பாருங்க.
எப்படி பார்த்தீங்களா?
போதுமா?
கை கழுவி அவ்வளோதான்.
ரசம் ரெடியா?
ரசம் போடலாம்.
புளி
புளி வண்டலூரில் இருக்கும் மனோஜ்.
அவ்வளோதானா?
இந்த ரூமுக்கு வெளியே ஜன்னல்லேருந்து ஆங்கிள் சூப்பராக இருந்துச்சு. அதனால் நான் கொஞ்ச நேரம் அங்கே நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இன்றைக்கி ஃபுல் டே இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் சமைச்சாங்க, எல்லா வேலையுமே செஞ்சாங்க. நான் வீடியோ எடுக்கிறது தவிர ஒரு வேலையுமே செய்யலை. ஜாலியாக இருந்துச்சு.
இந்தா. என்ன பண்ணோம்? எண்ணெய் ஊற்றி.
தோழர் மனோஜ் வந்து வரமிளகா சிக்கன் அவங்க ஊர் ஸ்பெஷலாக ஒன்று பண்ணுறேன்னு சொல்லி ஃபோன் பண்ணி ரெசிபிலாம் கேட்டு ஏதோ பண்ணிகிட்டு இருந்தார்.
ஓகே, அடுத்து உப்பு, மஞ்சத்தூள். ஓகே. ம்,
கடலை நல்லா இல்லைங்க, கோல்டு வின்னர் தாங்க.
நல்ல நேரம் இருக்குதா?
அதுவும் இல்லை.
கொஞ்சமாக ஊற்றுங்க, கொஞ்சமாக, அவ்வளோதான்.
அது முதல்ல அடுப்பு கம்மி அடுப்பு கம்மி பண்ணி வைங்க முதல்ல.
போதுமா? போதும்.
ஏ அது சிம்லே இல்லை.
இஞ்சி பூண்டு மஞ்சள்.
மிளகாய் போட்டு கருக்கி வச்சிடாத, கம்மியாக வை. எங்கே வர
நல்லா யோசிச்சு பாருங்க. வெங்காயம் போடுவாங்க,
ப்ரோ இருங்க ப்ரோ, சாப்பிட்டுட்டு அப்புறம் சொல்லணும்.
கருவேப்பிலை கூட போட மாட்டீங்களா?
கருவேப்பிலை போடுங்க, கருவேப்பிலை போடுங்க. உனக்கு தெரியுமா வரமிளகாய் பொடி?
மிளகாய் இவ்வளோ நேரம் வறுக்கக்கூடாதுன்னு தெரியும்.
கண்டுபிடிச்சிட்டேன்.
இது தேங்காய் போடணும், ஒரே ஒரு அரை தக்காளி வந்து புழிஞ்சு விடணும்.
அது அது ஓகே, அது நான் பார்த்துக்கிறேன். கோ ப்ளீஸ் கோஆப்ரேட் பண்ணுங்க. ஏன் சாப்பிட்டுட்டு அப்புறம் பேசணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடியே என்ன அது
எவ்வளோ நேரம் வேக வைக்கணும்னு கேட்கியா?
ஐயோ அதை மறந்துட்டேனே.
போதும் போதும்.
அப்படியே சாரல் மாதிரி.
இப்படி போடுங்க. போடு. இந்த மூஞ்சியும் தெரில, உன் கையும் தெரில, கருமம்.
நீ அங்கே நின்று எடுக்கணும். போ போ போ.
ஆ போ போடா.
அட சீக்கிரம் போடி, கருகுது. நுணுக்கு இருக்கு. நான் ஏன் இவ்வளோ நேரம் கிண்டிட்டு இருக்கேன் தெரியுமா? அந்த தண்ணி விடுது பாரு.
உப்பு போட்டால் எல்லாத்துலேயுமே தண்ணி வரும்.
ஆட கறியில் தண்ணி இருக்கும்.
டம்ளரே ஊற்ற மாட்டாங்க, நான் அரை டம்ளர் தாங்க ஊற்றுவேன்.
எல்லாம் பயப்படுத்த கூடாது. என்ன இதானே ஃபஸ்ட் டைமு. கறியை பற்றி என்ன தொலை தெரியும் உங்களுக்கு? என்ன
இது எத்தனை சீட் இருக்கும் அது தெரிஞ்சால் நான் எங்கே உட்காந்தேன்?
மூடி வைக்கிறதுக்கு குண்டா இருக்குங்களா? மீனை நெய்யில் பொரிச்சிருக்குமா? இருக்கிறதுல சிக்கன் தான் டேஸ்ட்டாக வர போகுது.
இந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் தயிர் வாங்கிட்டு வந்தேன்.
எதுக்கு?
ஏதாவது சொதப்புச்சுன்னா
விஜய் தோழர் ஒரு பக்கம் பீஃப் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
செம்மையாக இருக்குது, சுருக்குன்னு இருக்குது. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் நார்மல் டேஸ்ட்டுக்கு வரல. இது நாம் அரைச்சே போட்டிருக்கலாம்.
இங்கே எங்கே அரைக்க லூசு
ஆமாம், இது மிக்சிலாம் இருக்குதுங்க.
இருக்கா?
இந்த இந்த ஸ்மெல்லு தான் அங்கே அதில் டிஸ்டர்ப் பண்ணுது. இது பாருங்க,
கடைசி நேரத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடக்கூடாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வறுக்கணும். வறுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து டேஸ்ட் போகும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கறி போட்டதுக்கப்புறம் தான் போட சொன்னார் எங்கள் குருநாதர். அவர் பேச்சு கேட்பணும், உங்கள் பேச்சு கேட்பணும்.
அது அரைக்கிற இஞ்சி பூண்டா இருக்கணும் அப்போ.
ஆனால்
ம் சிக்கனும் ஏதோ ஸ்மெல்லு வர மாதிரி தெரியுது.
சிக்கன் தான் சூப் குடிப்பீங்களா? தொலை உங்களுக்கு வயசாயிடுச்சு, நீங்கள் அமைதியாக இருங்க. நான் கற்று நான் கற்றுக் கொடுக்குறேன் உங்களுக்கு. சும்மா ரைஸில் வச்சு இது சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுங்களா? நீங்கள் சொல்கிறது ட்ரை பள்ளிப்பாளையம், இது வந்து ட்ரை கிடையாது.
அது ஒரு டம்ளர் தண்ணியில் கொண்டு வந்தீங்கன்னா சிக்கன் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரப்பர் மாதிரி இருக்கும்.
சரி பார்ப்போம்.
அதான் பார்த்தாச்சு.
பார்த்தாச்சு.
இதுக்கப்புறம் என்னத்தை பார்க்கறது? இறக்குறீங்களா கொஞ்ச நேரம்?
இது சீக்கிரம்
ஆ இருங்க இருங்க. ஓ நீங்கள் இதை வந்து அவது இது வந்து வன்மத்தில் பண்ணுறீங்க. இது வந்து நல்லா வந்துருச்சு, உங்களுக்கு வந்து நல்லா வராது
கிண்டக்கூடாது, அப்படியே எடுத்து வச்சிருங்க, அப்புறமா கிண்டிக்கலாம்.
அப்படின்ட்டு நீங்கள் வந்து
அதை நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். இந்தாங்க எப்படிங்க இறக்குங்க.
இது வந்து பெரிய பெரிய அவதூறாக இருக்குது.
இறக்கி அப்படியே கொண்டு போயிருங்க, ஊருக்கே கொண்டு போய்.
சமைச்சு களைச்சி போனதுனால ரெண்டு பேரும் ஜூஸ் பிரேக் எடுத்துக்கிறாங்க.
ஊற்றுங்க, அளவு கரெக்டாக இருக்கணும். ஓகேவா? சரி,
ம் போகிறேன்.
என்னதையே ஃபாலோ பண்ணுறாரு.
இருக்கிறது வர மிளகா தான். ம் போதும் தோழர், போதும். ரசம் எங்கே தோழர்?
ஊற வச்சிருக்கீங்க,
ஊற வைக்கல, அது வேக வைக்கிறதுக்காக வச்சு.
வெயிலே வந்துருமா?
ம்
ரசம் ரெடி ஆனதும் அதை வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு இறால் சமைக்க ஆரம்பித்தாச்சு. பீஃபும் ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்து வச்சுட்டு சாப்பாடு வச்சுட்டோம் இன்னொரு குக்கரில். பீஃப் வந்து ஒரு எட்டு விசில் வச்சுருப்போம்.
சந்தேகம் நல்லா இருப்பாரு.
ம்
ம்
தோழர் பொண்ணு வந்துட்டாரு, சீக்கிரம். ஆ
ம்
தோழர் துணி கொடுங்க தோழர்.
ம்
இந்த ரெசிபிக்கு நான் தான் ஹெல்ப் பண்ண வேண்டியதாக இருக்குது. ம்
இல்லை, இதை நீங்களே பண்ணுறதாவே சொல்லுவீங்க. அதெல்லாம் சொல்லியிருக்காங்கல்ல, சிக்கன் தான் நான் வந்து கொஞ்சம்
சாரல் மாதிரி தூவி விடுங்க.
உப்பு.
இதுக்காக தானே காமெடி பண்ணுது.
இல்லை,
அவ்வளோதானா? அது மீன் வந்து த அது நிறைய தண்ணி விடும். சிக்கன் வந்து தரையில் தான் இருக்குது.
கஷ்டம்தாங்க.
இறால் ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு, இன்னொரு பக்கம் தோசை தவா வச்சு வஞ்சரம் மீன் பொரிக்க ஆரம்பித்தாச்சு. பொரிக்கும் போதே ஸ்மெல்லு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. மசாலா நல்லா இறங்கி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் மசாலா ஊறி இருக்கும். இறால் குக் ஆனதும் அதை இறக்கிட்டு அதே அடுப்பில் முட்டையை வேக வச்சுக்கிறோம்.
அம்மே
வாங்கிட்டு வந்த எல்லாத்தையுமே சமைச்சு முடிக்க ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. செம்ம பசி, போய் சாப்பிட வேண்டியது தான்.
ஆ
மீன், முட்டை, ரசம், சிக்கன் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. கீழே எடுத்துகிட்டு போய் சாப்பிட ஆரம்பிக்கலாம். மொட்டை மாடியில் சமைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருந்த மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோரில் சாப்பிட்றதுக்குன்னு ஒரு இடம். இந்த பொருட்களை எல்லாம் கீழே கொண்டு வந்ததை வீடியோவில் கவர் பண்ணல, ஏன்னா ரெண்டு பேர் ஃபோன்லேயுமே சார்ஜ் இல்லை.
ம் போடுங்க.
அதனால் டைரெக்டாக சாப்பிட்றத கவர் பண்ண ஆரம்பித்தாச்சு.
ஓகே, முட்டை முதல்ல.
நெக்ஸ்ட்டு ஃபிஷ்ஷு.
ம்
ஃபிஷ்ஷு வந்து எறா. வந்து
நான் குக் பண்ண சிக்கன்.
இது மனோ மனோஜ் ஊரில் செஞ்ச சி ஊர் ரெசிபி.
ஏய் அது
தோழர், எனக்கு ஒரே ஒரு பீஸ் மட்டும் வைங்க.
இது வந்து வன்மம், அவமானம், வன்மம்,
சரி, நானும் எதுக்கும் கம்மியாகவே வச்சுக்கிறேன். ஓகேவா?
வன்மம், அவமானம்.
அவமரியாதை.
நிறைய வைங்க, நிறைய வைங்க.
உங்களுக்கு தோழர்?
கொஞ்சம்
இதெல்லாம் என்ன கதை இது?
தோழருக்கு வந்து கொஞ்சம் சாப்பாடு வச்சுட்டு வீட்டுக்கு போகலாமா?
சாப்பாடு வச்சுருங்க.
சும்மா சாதாரணமாக சமைச்சு சாப்பிட்லான்னு வந்தது தலவாழை இலையெல்லாம் போட்டு கிட்டத்தட்ட ஒரு மினி விருந்து மாதிரி ஆயிடுச்சு.
அரிசி கம்மியாக போட்டுக்குங்க.
இல்லை, மொத்தத்துக்குமே இதான் தயிர் ரசம் எல்லாத்துக்குமே இதான் கறி தான்.
போதும் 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 போதும். ஏய்
போகலாம். ஓகேவா?
இன்னொரு கண்ணி வச்சுருங்க.
சாப்பாடு அதிகமாக சாப்பிடுவீங்களா?
ம்.
ஓகே, இதுதான் நமக்கு நல்லா எண்ணெயில் வந்து புதினா பீஃப்.
வெஜ் பீஃப் மின் பீஃப்.
இதுலேயே ஒரு நல்லா சோத்துல ஊற்றுறோம். ஆ பரவாயில்லையா?
பரவாயில்ல பரவாயில்ல, அப்படியே இன்னொரு கரண்டி.
சோறு சோறை மறைக்கிற அளவுக்கு கறியை போட்டுருங்க.
ஆமாம்.
சரியா வர மாட்டேங்குது.
பார்த்தீங்க.
ஓகேவா?
ஆ
ம்.
ஓகே, வெயிட் பண்ணுங்கள், யாரும் சாப்பிட்றாதீங்க. கோவிந்தா சொன்னதுக்கப்புறம் தான் சாப்பிடணும்.
சரி,
ஏறா ஏறா. ம்
சிக்கன் இப்போ தான் டேஸ்ட் பண்ண போகிறேன். ஆஹா, ஆமாண்டா, சிக்கன் நல்லா இருக்கு.
ஏசி ஆஃப் பண்ணிடுங்க.
நானே அதான் சொல்லிட்டு இருக்கிறேன். என் அம்மாவை Over Take பண்ணிட்டீங்களா தோழர்?
பெத்த தாயை வார்த்தை மாட்டேன்.
தாயை Over Take பண்ணிட்டு. வாவ், கொஞ்சம் வஞ்சரம் டேஸ்ட் இன்னைக்கு தான் எனக்கு வஞ்சரமானே தெரியுது.
ட்ராவல் பண்ணதும் சரி, சமைச்சதும் சரி, அதிக நேரம் செலவு பண்ணாலும் இந்த டேஸ்ட் வந்து அந்த டைம் Over Take பண்ணிருச்சு. செம்மையாக இருந்துச்சு சாப்பாடு.
வா, ஆறுனதுக்கப்புறம் இன்னும் டேஸ்ட்டாக இருக்குதே.
சாதாரணமாக சாப்பிட்றது கூட வீடியோ வழியாக ரசித்து சாப்பிட்டா.
உண்மையாகவே ரொம்ப நிறைவான ஞாயிற்றுக்கிழமையாக இருந்துச்சு இது. சாப்பாடு செம்ம சூப்பராக தோழர் வந்து செஞ்சு கொடுத்துட்டாரு. தொடர்ந்து இதே மாதிரி வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.